வணக்கம் மக்களே! எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சின்ன வயசுலேருந்து இப்படியே பேசி எனக்கு பழகிடுச்சு. என் வாய்ஸும் அப்படி தான் இருக்கும். என் வாய்ஸ்க்காகவே நான் ஃபஸ்ட்டு பேசி போடாமல் வீடியோ போட்டேன். அது அவ்வளோவா ரீச் ஆகலை. அதனால தான் வேறு வழியே இல்லாமல் இந்த வாய்ஸை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்மளோட ஷார்ட்ஸில் தினமும் பத்து ஹிந்தி வினை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? அது மறக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம வினை சொற்கள் நிறைய பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பேசுறதுக்கு வினைச்சொல் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வினைச்சொல் மறக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ நான் அந்த மாதிரி சின்ன ஒரு activity கொடுக்குறேன். அப்போ தான் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். ஸோ இந்த activity எப்படி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில படங்கள்லாம் கொடுத்துருப்பேன். அந்த படத்தை பார்த்து அந்த செயல் வந்து என்ன சொல்லுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஹிந்தியில் விடையளிக்கணும். அதுதான் இந்த வீடியோ. ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணு பாடுது, இன்னொன்று மண் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பாடுறதும் அள்ளுறதும் சேர்த்து என்ன வரும்? பாடுதல். அப்போ பாடுதலுக்கு ஹிந்தியில் என்ன? கானா, பாடுதல். இப்போ இந்த இதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? பேச்னா விற்றல். இது என்ன? ஜல்னா எரிதல். மர்னா இறத்தல். கரீத்னா வாங்குதல். டூண்ட்னா தேடுதல்.
கமானா சம்பாதித்தல். கோனா தொலைத்தல். கர்ச்னா செலவு செய்தல். ரஹ்னா இருத்தல். என்னங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஸோ இப்போ உங்களுக்கு இந்த பத்து வார்த்தைகள் மறக்காது இல்லைங்களா? ஸோ இது மாதிரி வீடியோ வரணும்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்மளோட சேனலை. கீழே கம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இது மாதிரி வேற எந்தெந்தக்கெல்லாம் வீடியோ போடணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானும் முயற்சி பண்றேன் அடுத்தடுத்து போடுறதுக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.